அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னி ராசி நேர்களே, வரக்கூடிய தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் மாதமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களும், அஸ்த நட்சத்திரமும் சேர்ந்துருதாங்க. அதிபதி புதன் பகவான். இந்த அதிபதி அப்படிங்கிறவர் எங்கே இருக்காரு, அவர் எப்படி டிராவல் பண்ணுறாருங்கிறத பொறுத்து தான் அந்த மாத பலன்கள் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்படுகிறது. முதல் கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், உங்கள் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி. அவர் இவ்வளோ நாளாக நாலாம் வீட்டில் இருந்தார். ஸோ ஒரு பொருள் வாங்கலாம், இது செய்யலாம் அப்படின்னு நிறைய ஆசைகளை உருவாக்கியிருப்பார். இந்த ஆசைகள் உங்களுக்கு தேவையா இல்லையாங்கிறது முடிவெடுக்கிறதுக்குள்ளேயே உங்களை ஒரு முடிவெடுக்க வச்சிருவார். ரெண்டாவது விஷயம் என்னன்னா புதன். புதனும் இவ்வளோ நாளாக நாலாம் வீட்டிலாம் இருக்கார். இந்த நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால என்னென்னா நம்மளுடைய வேலையை விட்டு விட்டு ஃப்யூச்சரை பற்றியே அதிகமாக சிந்திச்சுட்டே இருப்போம். அப்படி நடந்தால் என்னாகும், இப்படி நடந்தால் என்னாகும், இதனால் என்ன பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வந்தால் நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்னு நடக்காத ஒரு விஷயத்தை கற்பனை திறனில் அதிகமாக சிந்தித்து கொண்டிருப்போம். அதே மாதிரி உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் இவ்வளோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் பயணித்து கொண்டிருந்தார். இந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்தை இருக்கிறதுனால கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட தான் பணம் அதிகமாக இருக்கிற மாதிரியும், நம்ம மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும், நம்மளால் மட்டும்தான் எல்லா விஷயமும் செய்ய முடியுங்கிற மாதிரியும் ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தியிருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நாலாம் வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நாலாம் வீட்டில் இருந்தால் உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் கொடுத்துருப்பார். இந்த மார்கழி மாசத்தில் தேவையில்லாத ஒரு செலவு, தேவையில்லாத ஒரு உடல் உபாதை கண்டிப்பாக ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். சந்திரன் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடன் சேர்க்கப்படும் போது மன சஞ்சலங்களும், சந்திரன் கேதுவுடன் சேருபடும் போது தேவையில்லாத குழப்பங்களும், சந்திரன் ராகுவுடன் சேரும் போது வீண் விரயங்களும் ஏற்படுத்தியிருப்பார். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் தொடக்கத்தில் நல்ல நிலைமையில இருக்கார். ஆனால் சென்ற மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்தார். அந்த பஞ்சமஸ்தானத்துல இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை சற்று தடை பண்ணியிருப்பார். அதாவது நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க, இல்லை குழந்தை பெற்றுக்க போறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு குளறுபடி உண்டாயிருக்கும். குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கார். ஸோ குரு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண பேச்சுக்களை நாம் எடுத்து வைக்கிறதுக்கான நேரமாக இருக்குமே தவிர அந்த நேரம் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கவே இருக்காது. நம்ம என்ன செஞ்சாலுமே சரி, அது ஒரு பாசிட்டிவான விஷயமா போகாது. காரணம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதத்தின் பிற்பாதியில் சனி பகவான் மூன்றாவது பார்வையாக குருவை பார்ப்பதனால் எதிலையுமே நடக்கிற மாதிரி போகும், ஆனால் நடக்காது. ஒரு பொருளாதாரமாக இருக்கட்டுமே, நம்மளுக்கு பணம் வர வேண்டிய விஷயம் நாளைக்கு கிளம்புற உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாளைக்கு கிளம்புற வரவே வராது அமௌண்ட்டு. எந்த நேரம் கேட்டாலும் வராதுங்கிற வேறு வேர்டே இருக்காதே தவிர, ஆனால் வந்துடாது. ஒவ்வொரு நாளும் இன்று வந்துடும், நாளைக்கு வந்துடுங்கிற நினைப்பிலேயே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதத்தில் நமக்கு முயற்சிகள் அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பெனிஃபிட் கிடச்சிருக்குமே தவிர, மற்றபடி பெரிய பெனிஃபிட்ங்கிறது முயற்சி பண்ணாதவங்களுக்கு கிடச்சிருக்காது. தை மாதத்தை எடுத்துக்கிறோம். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சுழற்சி ஆகுது. என்னன்னா, சூரியன் மகரத்திற்கு செல்கிறார். அதனால தான் மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். இதை தை மாதம் செல்லும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த பஞ்சமத்தில் செல்கிறார். உங்களுடைய வேலையில் இருந்த சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள், உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் சில விஷயங்கள், நீங்கள் லீவு கேட்டு அவர் தரமாட்டேங்கிறாரு, நீங்கள் ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க, ஒரு அப்ரைசலுக்கு அலோவ் பண்ணுறீங்க, ஏன் அட்லீஸ்ட் உங்களுடைய சில நியாயமான கோரிக்கைகளுக்கு கேட்குறீங்க, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னா, இந்த மாதம் தொடங்கிய முதல் நாள் தொட்டு உங்களிடம் அவர்கள் தானாக வந்து பேசுவார்கள். அலுவலக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் சரி, அதில் இருந்த சுணக்கங்கள் நீங்கும், பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது உங்களுக்கு பெஸ்ட்டுங்கிற தெளிவான ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த மூவ் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். அடுத்த கிரகம் புதன். நாலாம் வீட்டில் இருந்த புதன் ஐந்தாம் வீட்டிற்கு போகிறார். இந்த புதன் தனித்து போகவே இல்லை, சூரிய பகவானுடன் சேர்க்கை பெற்றிருக்கிறார். சூரிய பகவானுடன் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால என்ன ஆகும்னா, புத்தியும் உங்களோட ஒர்க்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். எதை எப்போ செய்யணும், எதை எப்போ செய்யக்கூடாது, செஞ்சால் என்ன ஆகுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு குழப்பங்களுக்கு விடுதலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். மனசுல நிம்மதி கிடைக்கும். நீண்ட நாள் போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு என்ன சொல்றது, ஒரு சால்வான விஷயங்கள் நிறையா நடக்கும். உங்களுடைய கனவுகள் பலிக்கும், குழப்பங்கள் நீங்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு பயிற்சியாகிறார். செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவரு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்க போறார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், செவ்வாய், புதன் இந்த சேர்க்கை எப்போதுமே நல்ல சேர்க்கை தான். இதை தாண்டி ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சேர்க்கையாகும் போது சூரியனுடன் சேர்க்கும் போது செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். மகரத்துல செவ்வாய் உச்சம். அந்த உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, அரசியலில் உள்ளவர்கள் கூட திடீர்னு யோகத்துக்கு போயிடுவாங்க.
அரசியல் பாதை உங்களை ஆட்டுவிக்கும். அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போறதுனால குலதெய்வ அருள் இருந்தால் இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு இரு மடங்கு சாதகமாக நடக்கும். எதிர்பார்த்ததை விட உங்களுடைய ஸ்பீடு அப்படிங்கிறது இந்த மாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப உத்வேகம் அதிகமாக இருக்கும். எதையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஒரு கோவில் திருவிழாக இருக்கட்டும், ஒரு பொறுப்பான சில விஷயங்களை கையாளக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், நீங்கள் எதையுமே செய்ய முடியும். அதில் வெற்றியும் காண முடியும். தன்னம்பிக்கை அதிகமாக உடைய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தன்னம்பிக்கையில் ஏற்பட்ட சிறு பாதிப்புகளும் குறைந்துவிடும். சேமிப்புகள் அதிகமாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன நேரத்துக்கு செய்ய முடியுங்கிற தைரியம் இந்த மாதம் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நான்காம் வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்னா, கன்னிராசியுடைய வீட்டில் ஏதோ ஒரு நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் கன்னிராசி நேயர்கள் கண்டிப்பாக இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் ஏதான ஒரு விஷயங்கள் சாதகமாக நடக்கும். ஒன்று, அவங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கலாம், ஒரு கிரகப்பிரவேசம் நடக்கலாம், ஒரு காதுகுத்து நடக்கலாம், ஒரு கல்யாணம் நடக்கலாம், ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கலாம், ஒரு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்குற ச விஷயங்கள் நடக்கலாம். ஏதோ ஒரு விஷயம், ஒரு சுப நிகழ்ச்சி. ஏன் உங்களுக்கு வர வேண்டிய ஒரு பணம் வந்துருச்சு, உங்கள் பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு, உங்கள் மனக்குழப்பம் தீர்ந்துருச்சுன்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக கன்னிராசினியர்களுக்கு வீட்டில் ஏற்படும். நீண்ட நாளாக வாங்க வேண்டிய நகை ஆபரணங்கள், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வாங்குவதற்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மகிழ்ச்சியில் பங்கெடுத்துவதற்கு பதிலாக அந்த மகிழ்ச்சியை உருவாக்குபவராக கண்டிப்பாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், ஒரு வீசா வர வேண்டிய விஷயமா இருக்கட்டும், தொழில் தொடங்க வேண்டிய விஷயமா இருக்கட்டும், ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லை வாஸ்து பூஜை போடுறீங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சுக்கிரன் பாசிட்டிவாக இருக்கிறதுனால உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போராடுவார், அதை நிறைவேற்றியும் தருவார் அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேது, ராகு எல்லாருமே உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். சனி பகவான் ஐந்திலிருந்து ஆறுக்கு போறதுனால் எதையும் அடுத்தவிடம் உடனே சொல்லிடாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஒரு வேலை கிடைக்க போகுது, ஒரு பணம் வரப்போகுது, ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு ஏரியாவில் இடம் வாங்க போறீங்கன்னா அனைத்தையும் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. எதையும் யோசித்து சிந்தித்து செயல்பட்டு செயல்படுங்கள். நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம் அப்படின்னா அதுவே உங்களுக்கு திருஷ்டி ஆகிடும். அதனாலேயே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதனாலேயே தடை தாமதங்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஸோ எதையும் பார்த்து ரொம்ப நிதானமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காதுங்க.
மேலும் இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவை. படிப்பில் இந்த மாதம் நல்லதொரு மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக வாங்க முடியும். வேலை வாய்ப்புங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் நல்லா இருக்குது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த மாதம் நல்லா இருக்குங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ஒரு மகத்தான மாதம், நினைத்தது நிறைவேறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லாங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸுக்கு கேளுங்க. என் சேனலை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.